அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிற சாரி வந்து சாட்டின் பட்டா சாரி. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான அழகழகான கலரில் இருக்கும். இது வந்து வித் ப்ளவுஸோட வருது. இது வந்து சாட்டின் புட்டா சாரி. உங்களுக்கு பார்த்ததுலேயே தெரியும், சாட்டின் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த டிசைன் கலர் ரொம்பவே அழகாக இருக்கும். வைப்ரண்ட் கலராகவும் இருக்கும். அதே மாதிரி அழகான கலர்லேயும் கிடைக்கும். இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்குது. இந்த சாரீ வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 3லேருந்து 4 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்து ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம வந்து உங்களுக்கு ரிப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. ஆனால் இதை விட அதிகமான சாரீ கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. அதை பத்தின டீட்டெயில்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரியான சாரீலாம் வருது, என்ன மெட்டீரியல் இருக்கு, என்ன மாதிரியான பிரிண்ட் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் தான். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி காய வச்சு அப்படியே சாரீ கட்டிக்கலாம். இது வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும். வயசானவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு, எல்லாருக்குமே. வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி சாரீகளை அடிக்கடி வாங்கி வச்சுக்கும் போது, நிறைய வாங்கி வச்சுக்கும் போது அவங்க விதவிதமான சாரீ கட்டிட்டு போகலாம். இது ரொம்ப சாஃப்டாக அண்ட் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். அந்த சாரீ கட்டியிருக்கிறது தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். நம்ம வேலைக்கு போகிறவங்க ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான சாரீ கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சாரீ ரொம்பவே சூட் ஆகக்கூடியது. ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்கிறதுனால அவங்களுக்கு டெய்லியுமே இதை வாஷ் பண்ண முடியும். டக்குன்னு வந்து வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்க முடியும். இதுக்கு ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரி எதுவுமே பண்ண தேவையில்ல. மிஷின் வாஷ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அப்படி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். சாரி எதுவும் ஆகாது. அதே மாதிரி மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது ரன்னிங் ப்ளவுஸ் தான். அதில் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ கூட வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அழகாகவும் தெரிவிங்க, ரொம்ப கிராண்டாகவும் இருப்பீங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அழகான கலராக இருக்கும். ப்ளூவாக இருந்தாலுமே இது ஒரு அழகான கலராக இருக்கும். ஒவ்வொரு கலரும் வைப்ரண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது எல்லா டோனில் உள்ள பீப்புளுக்கும், ஸ்கின் டோன் உள்ள பீப்புளுக்கும் இது சூட் ஆகும்.
இது டார்க்காக இருக்கிறவங்க தான் கட்ட முடியும், லைட்டாக இருக்கிறவங்க தான் கட்ட முடியும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு எந்த கலர் சூட் ஆகுதோ அந்த கலர் சாரீ நம்ம கட்டிக்கலாம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.